அது பெரிய சண்டை ஆகிடும். நான் சொல்கிறேன் பாரு, எப்போ பார்த்தாலும் நான் சொல்கிறேன், வீட்டை மூட்டு வர போல் லைட் போட்டு வர உள்ள. அதினமும் அந்த அம்மாவுக்கு அந்த ரேம் வேலை செய்ய மாட்டுது, ரேம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுமா நான் தெரில, அது மட்டும் ஞாபகத்துக்கு வர மாட்டுது. மற்றபடி அந்த அம்மா ஃபஸ்ட் கிளாஸாக பார்க்குறாங்க, பிள்ளைங்கள பார்க்குறாங்க, உனக்கு சோறு கொடுத்துக்கிறாங்க, உன் உடம்பு பார்த்தாலே தெரியுது எப்படி நல்லா சாப்பாடு போட்டுக்கிறாங்க. நீ அதை மு- அதை என்ன பண்ணுற, அதையே சொல்லிகிட்டே இருந்தானா அந்த அம்மா வந்து நரக வேதனை தானே ஆகுது. அது she is helpless. One example I'm telling you, it can be anything else. But you keep on digging, no, man, it's going to be horrible. How are we going to, what's next, what shall we do? இதுக்கு ரேம் கம்மினா விட்டுட்டு மிச்சதெல்லாம் நல்லா இருக்குது இல்லை, ரேம் சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸாக நீ ஏன் இருந்து கதவை மூட்டு லைட் ஆஃப் பண்ணிக்கோ, இல்லை லைட்டு தான் இருந்தால் என்னப்பா கோடி ரூபாய் ஆகிட போகுது, ஏன் கஞ்ச பிசு நிறைய பேர் பேசிக்கிற, அப்படி மாற்றிக்கணும், அவ்வளோதான். You understand இல்லை நான் என்ன சொல்கிறேன் பாருங்கள். அப்போது நம்முடைய லைஃப்பில் ஒரு காரியம் நடந்தால் சில காரியம் நம்மளால் மாற்ற முடியாது.